நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை சஷ்டி திதியும் மூல நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிக மிக வலிமையான திறமையான ஒன்பது நவக்கிரகங்களில் இப்போது நமக்கு தேவையாக இருக்கிறது பணம். இந்த பணத்தினுடைய முக்கியத்துவத்திற்கு உரிய கோள் குரு என்ற தட்சிணாமூர்த்தி. அந்த குருனுடைய வக்ரம், அந்த குருனுடைய வக்ரமும் அதனுடைய நிவர்த்தியும் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் குரு வக்ரமாகி தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வக்ரநிலை முடியும் பொழுது பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நன்மை தீமை. வணக்கத்துக்கும் மரியாதைக்குரிய Tamil astro life நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி, இப்போ இந்த குருனுடைய வக்ரம்னு நான் சொல்லிட்டேன். குருவை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ குருன்னா யாரு, அப்போ நவக்கிரகங்களை எப்படிப்பட்டவர் நம்ம தெரியணும் இல்லைங்களா? அப்போ குருங்கிறது நவக்கிரகம் முழுமையான ஒரு சுபக்கிரகமாக திகழக்கூடியவர் குரு பகவான். மனித வாழ்வுக்கு அனைத்து வசதிகளையும் அனைத்து நற்காரியங்களையும் செய்யக்கூடியவர் குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷத்தையும் குறைக்கக்கூடியவர், not for solve, reduce பண்ணக்கூடியவர். எந்த நவக்கிரகமே எதையுமே யாருமே சால்வ் பண்ண மாட்டாங்க, அதை ரெடியூஸ் பண்ணத்தான் செய்வாங்க, குறைக்கத்தான் செய்வாங்க. எந்த மூலம் குறைப்பாங்க? நம்ம பிரார்த்தனை செய்வதன் மூலம் குறைப்பாங்க. அப்படிப்பட்ட தோஷங்களில் குறைக்கக்கூடியதுல முதல் கோளாக இருக்கிறது குரு பிரம்மா. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி, எல்லாரும் எப்படி சொல்லுவீங்க, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவீங்க. ஆனா அடியன் வந்து குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி என்று சொல்லக்கூடியது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். உள்ளம், உறவு, நட்பு, அன்பு, பாசம், நேசம் இது எல்லாம் ஒரு எல்லைக்குள் இருந்தால் தொல்லைகள் இல்லை. அப்படின்னா என்ன? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அவ்வளவுதான். இதைத்தான் நம்மளுடைய விலைக்கு சொல்றாங்க நம்ம முன்னோர்கள். அப்ப கண்டிப்பாக அந்த உணர்வு, உறவு, நட்பு, பாசம், நேசம் இதெல்லாம் எப்படி இருக்கணும்? ஓர் எல்லைக்குள் இருக்க வேண்டும். புன்னகையும் மௌனமும் மிக பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகையும் மௌனமும் மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், மௌனம் பல பிரச்சனை வளரவிடாமல் ஆக்கும் என்ற ஆழமான சிந்தனையுள்ள கும்பராசி நேயர்கள் நீங்க தான். ஏன் தெரியுங்களா? ஆழம் அங்கே என்ன வருகின்றது? கோபுர கலசம் வருகின்றது. அங்கே என்ன வருகின்றது? கோபுர கலசம் வருகின்றது. இந்த கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பாருங்களேன், கொடுக்கக்கூடிய மனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மகரம் அப்படி இல்லை, சுருக்கும்.
கும்பம் பெருக்கும் அப்படி சொல்லுவாங்க, முன்ன அப்படி சொல்லியிருக்காங்க. கும்பம் மகரம் வந்து சுருக்கும், கும்பம் கொடுக்கும் சொல்லக்கூட பெருக்கும். ஏன் பெருக்கும் சொன்னா அது எல்லை, அதை வந்து ஆகாயம், பஞ்சபூதங்கள் சொல்றோம் பார்த்தீங்களா, நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். அந்த ஆகாயத்தன்மையை கொண்டது. அந்த ஆகாயத்தன்மையை கொண்டதுனால தான் அங்கே உள்ள நட்சத்திர அதிபதிகளே பாருங்க, அந்த நட்சத்திர அதிபதிகளே அதுக்குரியவங்க தான். அதனால தான் சதயத்தில் உள்ளவங்க, துலாமில் உள்ளவங்க, மிதுனத்துக்குரியவங்க. அந்த மிதுனம், சதயம், துலாம், அந்த திரிகோணாதிபதி, அது ஒரு திரிகோணாதிபதி. என்றைக்குமே மேசராசி ஒரு திரிகோணம், அதாவது மேசம்னா நெருப்பு ராசி ஒரு திரிகோணம், அதுக்கடுத்து நிலராசி ஒரு திரிகோணம், அதுக்கடுத்து காற்று ராசி ஒரு திரிகோணம், அதுக்கடுத்து ஜலராசி ஒரு திரிகோணம், அப்புறம் நெருப்பு வந்துடும். அப்போ மாறி மாறி தான் நம்ம அமைச்சிருக்காங்க. அந்த வகையில் கும்பராசி. அப்போ கும்பராசிக்காரவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், அதாவது கொடுக்கும்னு சொல்கிறத விட பெருக்கும்னு சொல்லணும். கொடுக்கறதுக்கும் what is the difference of the கொடுக்கறதுக்கும் பெருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ பெருக்கும், அப்போ என்ன ஆகும்? பெருகிக்கொண்டே போகும். உங்கள் ராஜா அவங்க வீட்டில் இருக்கார், உங்கள் அதிபதி உங்கள் வீட்டில் இருக்கார். அப்போ உங்கள் அதிபதி சனி உங்கள் வீட்டில் இருக்கார். அப்போ உங்களை என்ன பண்ணுவார்? அப்போ நம்ம நடக்கிறது என்னது? வக்கரம். அப்போ வக்ரம் போது சனி வக்கரம், குருவு வக்கரம், ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். அப்போ கும்பராசிக்கு சனி வக்கரம் குறைச்சி தான் கொடுக்கும். ஏன்னா மகரத்துக்கு அப்படித்தானே சொல்லியிருக்கிறோம். அப்போ கும்பராசிக்கு சனி வக்கரம் குறைச்சி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக குரு வக்கரம் கொஞ்சம் நிம்மதி மூச்சு. ஏன் அங்கே யார் என்ன பண்றா? ஏழ்ரை. அங்கே என்ன பண்றது? ஏழ்ரை. அங்கே ஏழ்ரை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏழ்ரை முடிய போகுதுங்க, ஏழ்ரையே முடிய போகுது. அஞ்சு வருஷம் முடிய போகுது, அஞ்சு வருஷம் முடிய போகுது. பாதசனிக்கு பயனுள்ள பண்பாட்டுக்குரியது, பாதம் இல்லை பண்பாட்டுக்குரிய நன்மைக்கு உரிய மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம் கும்பராசிக்கு வரப்போகுதுங்க. அதனால தான் என்ன பண்றோம், அந்த லேபருக்கு உரிய அந்த தொழிலதிபர் தொழிலுக்கு உரிய அந்த கும்பராசி நாதனே வக்கரம், அவருடைய வீட்டிலே வக்கரம் இருக்கிறதுனால அவர் வீட்டை கெடுக்க மாட்டார். ஆனால் எதுவும் கொடுக்கவும் மாட்டார், கெடுக்கவும் மாட்டார், கொடுக்கவும் மாட்டார். ஏன்னா இப்போ அவரை கையை கட்டி போட்டு வச்சிருக்காங்க, கையை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக சதயம் அவிட்டம் பூரட்டாதி மிக கவனமாக இருக்கணும், மிக மிக கவனமாக இருக்கணும். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கும்பராசிக்கு எத்தனை பதினொன்று பன்னெண்டு ராசியில சருக்கமான ராசி கும்பராசி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சருக்கமான ராசி, மிக டிகிரிலேயே அது ரொம்ப குறைஞ்சபட்ச ராசி. அது மட்டும் இல்லை, நிறைய என்கிட்ட கேள்வி வர்றதெல்லாம் சதயம் அவிட்டம், சதயம் பூரட்டாதி. அப்போ அவிட்டம் கூட முடிஞ்சிருதுங்க. சதயமும் பூரட்டாதியும் மேரேஜ் ஆகாமல் இருக்கிறது ஏகப்பட்ட பேர் என்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அண்ணனுக்கு முப்பத்தெட்டு வயசு, தங்கச்சிக்கு முப்பத்தஞ்சு வயசு, தம்பிக்கு முப்பத்தாறு வயசு, கல்யாணம் ஆகலைங்கிறாங்க. கும்பராசிக்கு ஏன் ஆகாது?
இல்லைங்க என் தம்பிக்கு ஆகணுங்க, அப்புறம் என் தங்கச்சி ஆகணும், அண்ணனுக்கு, அப்போ நீ அப்படியே உட்கார்ந்துருக்க வேண்டியது. இதாங்க விதி. விதி மேலே யாருங்க சொல்றது? ஜாதகத்து மேலே தப்பு சொல்லவே முடியாது. போன வாரம் கூட நான் ஒரு கல்யாணத்துக்கு வெள்ளிக்கிழமை முப்பது எட்டு கூட போயிட்டு வந்தேன். அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும், தங்கச்சிக்கு பண்ண வேண்டாம், அண்ணனுக்கு பண்ணுங்க பண்ணுங்க சொல்லிக்கிட்டே வந்தேன். கடைசியில் யாருக்கு பண்ணுறாங்க? தங்கச்சிக்கு நின்று போச்சு, அண்ணனுக்கு பண்ணியாச்சு. அடுத்த மாதமே தங்கச்சிக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதாவது அம்மை மீனாட்சி அம்மை மாலை எதே சதயமே அவ தான், அது தெரியுமா? சதயமே மீனாட்சி தான். சதய நட்சத்திரக்காரவங்க ஒரு முறையாவது நான் சொல்கிறேன், சாங்கியத்தில் மதுரைக்கு போகணும், மதுரைக்கு போகணும். சதய நட்சத்திரத்துக்கு பரிபூர்ணமான திருத்தலமே அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி மதுரை அம்பதி. ஏன்னா மாலை எடுத்து கொடுப்பவள் கிராமத்தில் சொல்லுவாங்க, என்னடா என்ன மாலை எடுத்து கொடுக்கலடா என் பொண்ணுக்கு, என்ன மாலை எடுத்து கொடுக்கல என் பையனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை எடுத்து கொடுக்க திருமணம் வரவில்லை, எப்போத்தான் இந்த மீனாட்சி எனக்கு நல்லது கொடுக்க போறா, எப்போத்தான் இவ எனக்கு இந்த ஆற்றுல இறங்கும் போதா ஒரு நல்ல செய்தி வரக்கூடாதா அப்படின்னுலாம் கேட்பாங்க. அப்படிப்பட்ட தன்மை உள்ள கும்பராசி நேயர்களுக்கு தயவு செய்து உங்களை பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்ற, மாப்பிள்ளைக்கு பிடிக்குதா, பொண்ணுக்கு பிடிக்குதா, வேற யாரையும் கேட்காதீங்க, வேற யார்கிட்டும் போகாதீங்க. போனீங்க அவ்வளோதான், உங்களுக்கு அங்கே விதி வேலை செய்யாது, மதிதான் வேலை செய்யும். மதிதான் வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? பிரிச்சு மேஞ்சிரும். அதை செய்வோமா, இதை செய்வோமா, இதை செஞ்சால் அது நடக்குமா, அதை செஞ்சால் இதை நடக்குமா, இல்லை ரெண்டையும் விட்டு வேறு ரூபத்தில் ஒப்புமா. இந்த கலக்கமும் இந்த தயக்கமும் உங்களை என்ன ஆகும், அப்படியே தடையை கொண்டு வரும். நீங்கள் எத்தனை கணபதி ஹோமம் பண்ணாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் எத்தனை கணபதி ஹோமம் பண்ணாலும், எத்தனை பார்வதி சுயம்பரா பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மேலே தாங்க தப்பு. தயவு செய்து கும்பராசி நேயர்கள் ஏழரை முடிய போது, ஏழரையில் வரும், இப்போ வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். தசாபத்தியை பாருங்க, என்ன தசாபத்தி அந்தரம், யார் என்ன இடத்துல இருக்காங்க பாருங்க. ரெண்டுக்கும் ஏழுக்குரியவன் எந்த இடத்துல பாருங்க, எந்த சாரத்தில் இருக்கான்னு பாருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், அதுல மாற்று கருத்து அல்ல. கண்டிப்பாக சாங்கியம் மதுரையில் பழம்பெரும் ஆலயம், அதாவது வடக்காவணி மூல வீதியில் உள்ள பழம்பெருமை, அதாவது பழைய சொக்கநாதர் கோவில், புது மீனாட்சி அம்மன் கோயில், பழைய சொக்கநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சொ வடக்கு வெளி வீதியில் இருக்குது. அந்த வடக்கு வெளியில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் கோயில் போங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து அஞ்சு எண்ணெய்னா நீங்கள் வாங்குற எண்ணெயெல்லாம் வாங்காதீங்க. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நெய் வாங்கிருங்க. இந்த எண்ணெயில் வாங்கி போட்டு அஞ்சு விளக்கில் தீபம் ஏற்றுங்க. நல்ல மறிக்கொழுந்து வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பழைய சொக்கநாதர் கோயில் அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஆலயம். பழைய பா பாண்டியராஜன் பாண்டியர் காலத்தை கட்டினது. அப்படிப்பட்ட ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். அடுத்தது ராகு கேதுக்கள். ராகு கேது என்ன சர்ப்பசாந்தி உள்ள கும்பம். அதனால ராகு கேதுக்கள் திருநாகேஸ்வரம், காளகஸ்தி இப்படிப்பட்ட இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். ஏழரை சனீஸ்வரர் வழிபாடையும் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய பாதச்சனி பயனுள்ளது மட்டும் இல்லை, மிக பலத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி கும்பராசி என்பதை மறந்துடாதீங்க, தாமதப்படுத்தாதீங்க. திருமணத்தை மீண்டும் மீண்டும் தயவு செய்து பாதம் பணிஞ்சு கேட்கிறேன், பா தாமதப்படுத்தாம சீக்கிரம் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள். வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது ஒரு ஜனன ஜாதகத்தில் குருபலம் பெற்றவர்கள் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக சிந்தனை, அறக்கட்டளை, பக்தி, நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல புத்திர பாக்கியம், நல்ல அறிவு, நல்ல மந்திரம், நல்ல கற்புத்தன்மை, சமுதாயத்தின் நல்ல பெயர், செல்வாக்கு, பணம் ஆகிய நற்பலன்கள் எல்லாமே குரு நல்ல நிலையில் இருக்கும்போது. குரு நல்ல நிலையில் என்ன? குரு ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், கேந்திரம் ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திரம். அப்ப கேந்திராதிபதியா இருந்தாலும் திரிகோணாதிபதியா இருந்தாலும் அந்த கிரகம் அவருடைய லக்கணத்திலிருந்து எங்க இருக்கணும்? உச்சம் பெற்றிருக்கணும். அப்ப உச்சம் பெறக்கூடிய இடம் வந்து கடகம். அப்ப குரு கடகத்துல உச்சம் பெற்றிருக்கும் பொழுது எல்லையில்லாத நற்பலன்களை அள்ளி அள்ளி வாரி வழங்குவார். தனுசு மீனம் லக்கணம் அல்லது தனுசு மீன ராசிகளில் இருப்பவர்களுக்கு பிறந்தவர்களோடு நட்பு மிகவும் அதிகமாக இருக்கும். மேசராசியும் விருச்சக ராசியும் சேர்ந்தவங்களுக்கு தனுசு மீனமும் நட்பாக இருக்கும். என்னைக்குமே தனுசு மீனத்திற்கு மிதுனமும் கன்னி ஆகவே ஆகாது. அது நல்ல நேயர் பெருமக்கள் புரிஞ்சுக்கோங்க. தீர்த்த யாத்திரை, புண்ணிய தலங்கள், மஞ்சள் நிற ஆடைகள், நல்ல குரு வழிபாடு, பொன் பொருள் சேர்க்கை, ஆசிரியர்கள் நட்பு, குருனுடைய நட்பு, யோகியினுடைய நட்பு, ஒரு ஞானியுடைய தொடர்புகள், இதெல்லாம் குரு திசையில குரு புத்தியில குரு நல்லா இருக்கும்போது நற்பலனை கொடுக்கும். ஜனன காலத்தில் குருவின் பலம் குறைந்தவர்களுக்கு அவப்பெயர், ஆரோக்கியம் என்ன. இப்ப பாசிட்டிவ் சொன்ன பார்த்தீங்களா, இப்ப குருனுடைய நெகட்டிவ்ஸ் என்ன பாருங்க, அவப்பெயர், ஆரோக்கியமின்மை, ஆன்மீக நாட்டத்தில் குறைவு, பொருளாதாரத்தில் மந்தம், பொருளாதார மந்த நிலை, உடல்நிலையில் சீரான மருத்துவ அடிக்கடி மருத்துவம் பார்த்தால், இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே குருவாக இருந்து அருள் பெறக்கூடிய திருச்செந்தூர் முருகன், அதுக்கடுத்து சுவாமிமலை, அதுக்கடுத்து தென்குடி திட்டை, அதுக்கடுத்தது ஆலங்குடி, பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட அதே மாதிரி கோவிந்தவாடி, சென்னையில் காஞ்சிபுரம் பக்கத்தில் கோவிந்தவாடி, இதெல்லாம் ஏன் போறீங்க? பாடல் பட்ட ஸ்தலம் திருவலிதாயம், லூகாஸ் டிவிஎஸ் பக்கத்துல, லூகாஸ் டிவிஎஸ் பக்கத்துல பாருங்க திருவலிதாயம். அப்படிப்பட்ட குரு ஸ்தலத்துல போய் நீங்க பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தீங்கு தீமைகள் குறைந்து நற்பலன்கள் கண்டிப்பாக கூடும். ரத்தினம் வந்து அவருக்கு வந்து புஷ்பராகம், மரம் வந்து அரசு மரம், இந்திரன் வடக்கு, அவருடைய வாகனம் வந்து யானை, பார்த்தீங்களா யானை, சுவை வந்து இனிப்பு, பார்த்தீங்களா? மூல திரிகோணம் தனுசு, உச்சம் பெற்றது கடகம், நீச்சம் பெற்றது மகரம். அவருடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஒன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவருடைய தசாகாலம் பதினாறு வருடங்கள். குரு பயிற்சி ஒரு வருஷம், குருனுடைய மொத்த வருஷம் பதினாறு. அதுல பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒன்பது. அவர் வந்து மிகவும் உண்மையான ஒரு ஆண் கிரகம். இதை வச்சு கண்டிப்பா கோச்சாரத்துல மட்டும் ஒரு வருடம். அப்ப இந்த குருனுடைய கண்டிப்பாக குருனால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. எப்படி இருக்குது? குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், கசகசிரி யோகம், அப்புறம் ஹம்ச யோகம், இப்படி எல்லாம் நிறைய குருனுடைய இதுல தான் அந்த யோக பலம்லாம் இருக்குது. அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் நாங்க சொல்றது, அடியேன்னு சொல்றது எல்லாமே பொதுவான விதிகள், பொதுவான காரணிகள். உங்க ஜனன ஜாதகத்துல கசகசிரி யோகமா, குருச்சந்திர யோகமா, சகட யோகமா, குருமங்கள யோகமா, ஹம்ச யோகமா, குருச்சந்திர யோகமா, இதெல்லாம் பரிசீலித்து பக்கத்துல உள்ள ஜோதிடத்துல கொண்டு போய் கொடுத்து நீங்க பார்த்து அதை தீர்வு செய்வது உங்க வயது முக்கியம். அடுத்து உங்களுடைய தசாபுத்தி முக்கியம். உங்க ஜனன ஜாதகத்துல தசாபுத்தி அந்தரம் முக்கியம். குரு நீச்சம் பெற்றிருக்காரா, நீச்சம் பெற்ற மட்டும் இல்லைங்க, அட்டமாதிபதி சாரம் பெற்றிருக்காரா, இதெல்லாம் பார்த்து பரிசீலனை செய்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர வைப்பதும் தாழ்மையில வைப்பதும் குருவினுடைய ஒரு பலனை நம்ம சுட்டி காட்டக்கூடியதாகும். பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதிடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருசாத்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.